வணக்கம். இப்பதிவில் பற்பம் தலைப்பின் கீழ் அடுத்ததாக படிகார பற்பம் பற்றி காண்போம். படிகார பற்பம் தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா படிகாரம், கோழி முட்டை வெண்கரு இவைகள் இரண்டுமே வந்து தேவையான அளவு தான் நம்ம எடுத்துக்கிறோம். செய்முறை செய்முறையில் என்ன சொல்லியிருக்காங்க? படிகாரத்தை வந்து நம்ம நீரில் கரைச்சி சீலையில் வடிகட்டி பீங்கான் பாத்திரத்தில் கொட்டி தூசுப்படாமல் அந்த சீலையால், அதாவது மெல்லிய துணியால் மூடி சூரியபுடத்தில் வந்து வைக்கணும். அப்படி வச்சதுக்கப்புறமா இந்த படிகாரம் வந்து மலினமற்று கட்டியாக வந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அது கட்டியாக நிற்கும் போது இந்த கோழி முட்டையோட வெண்கருவினால் வந்து நம்ம அரைக்கணும். அப்படி அரைச்சி வெள்ளை செய்து காய வச்சு ஓட்டிலிட்டு ஏழு சீலை மண் செஞ்சு உலர்த்தி நம்ம புகையாதபடி லகு புடமிட்டோம் அப்படின்னா அது வந்து பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா நூறுலேருந்து முந்நூறு மில்லிகிராம் வீதம் இரு வேளைக்கு நம்ம கொடுக்கலாம். அனுபானம் பார்த்தோன்னா பசுவெண்ணெய், பசுநெய், நீர்முள்ளி சமூல சாறு, சிறுபீளை சமூல சாறு, சிறு நெருஞ்சில் சமூல சாறு, சிறுபீளை குடிநீர், நீர்முள்ளி குடிநீர், சிறு நெருஞ்சில் குடிநீர் இதெல்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தீரும் நோய்கள். தீரும் நோய்களில் பார்த்தோம் அப்படின்னா நீர்க்கட்டு, தசையடைப்பு, நீர் எரிவு, வாய்ப்புண் இவைகள் எல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பலகரை பற்பம். தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா சுத்தித்த பலகரை, கள்ளி அல்லது சதுர கள்ளி. பலகரை வந்து முப்பத்தைந்து கிராம், கள்ளி இருநூற்றி எண்பது கிராம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பலகரை வந்து நம்ம சீராக சுத்தம் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் வயிற்றில் வந்து புண்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக செய்முறை. பலகரைகளை வந்து நம்ம கல்வத்தில் போட்டு நூற்றி நாற்பது கிராம் கள்ளிப்பாலை விட்டு ஒரு நாள் வந்து ஊற வைக்கிறோம். ஊற வச்சதுக்கப்புறம் மேலும் நூற்றி நாற்பது கிராம் கள்ளிப்பாலை விட்டு பன்னிரெண்டு மணி நேரம் வந்து நல்லா அரைக்கிறோம். அந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் வில்லை தட்டி ஐந்து நாட்கள் வந்து காய வைக்கிறோம். இந்த மாதிரி ஐந்து நாட்கள் காய வச்சுட்டு முப்பது வரட்டி கொண்டு புடமிட்டு எடுத்துக்கிறோம். புடமிட்டு எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? பற்பமாக நமக்கு கிடச்சிருச்சு. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தைந்துலேருந்து நூற்றி முப்பது மில்லிகிராம் வீதம் இரு வேளைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அனுபானம்னு பார்த்தோம் அப்படின்னா மோர், பசும்பால், பசுநெய், பசுவெண்ணெய் இவைகள் எல்லாம் அனுபானம். தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா வெட்டை, மேகச்சூடு, நீர்க்கட்டு, குன்மம், நஞ்சு அல்லது விடம் இவைகள் எல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பேரண்ட பற்பம்.
ஊனென்ற கபாலத்தை எடுத்து வந்து உத்தமனே எலுமிச்சம் பழச்சாற்றாலே நாணென்ற சீனமதை பொடித்து போட்டு நலமான கல்வத்தில் அரைத்திடாயே. இது பாடல். தேவையான சரக்குகள்: கபாலம் அல்லது மனிதன் மண்டையோடு சுத்தித்தது தேவையான அளவு, சீனம் அல்லது படிகாரம் சுத்தித்தது தேவையான அளவு, எலுமிச்சை தேவையான அளவு. செய்முறை. செய்முறையில் என்ன சொல்லியிருக்காங்க? மனித மண்டை ஓட்டை வந்து கல்வத்தில் போட்டு நல்லா பொடிச்சுக்கணும். அப்படி பொடிக்கும் போது படிகாரத்தூள் சேர்த்து எலுமிச்சை பழ சாற்றால் அரைச்சி வில்லை தட்டி காய வைக்கணும். அந்த காய வச்சதுக்கப்புறமா ஒரு ஓட்டில் போட்டு சீலை மண் செஞ்சு நம்ம புடமிட்டு எடுத்தோம்னா பற்பமாகும்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோன்னா ஐநூறுலேருந்து ஆயிரம் மில்லிகிராம் வீதம் இரு வேளைக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து எடுத்துக்கக்கூடிய நாளளவுன்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு நாட்கள். துணை மருந்து பத்து மில்லி இஞ்சிச்சாறு, இருபது மில்லி கழுதை பால், அதாவது கத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டு கிராம் சர்க்கரையும் சேர்ந்த கலவை தான் துணை மருந்து. தும்பை பூசாற்றால் நசியம் செஞ்சு பேய் பீர்க்கிளை சாறு, பேய் மிரட்டி இலைச்சாறு, பேயத்தி இலைச்சாறு, பேய் தும்பை இலைச்சாறு, பேய்ப்புடல் சாறு, பேய் குமட்டி சாறு, எலுமிச்சப்பழச்சாறு இது எல்லாத்தையும் கலந்து பன்னிரெண்டு நாட்கள் வந்து நம்ம தலையில் தேய்ச்சி நாளும் நூறு குடம் தண்ணீரை வந்து தலையில் ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலமாக தீரும் நோய்கள் என்னென்ன அப்படின்னா பிரம்மை அழல் நோய்கள் வந்து தீரும்னு சொல்லியிருக்காங்க. பத்தியம் பார்த்தோம் அப்படின்னா பச்சரிசி, பச்சை பயிறு இரண்டும் சேர்ந்து உப்பு நீங்கிய கஞ்சி தான் வந்து பத்தியமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பு சொல்லியிருக்காங்க பாருங்கள். மூல நூலில் வந்து மருந்தளவு அதிகமாக சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இக்கால அனுபவத்தை கொண்டு மருந்தோட அளவு வந்து குறைச்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.